தமிழகம் முழுவதும் தினம்தோறும் வாகன தணிக்கையில் லட்சக்கணக்கான பணம் பறிமுதல் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த பணம் தேர்தல் செலவுகளுக்கு வேட்பாளர்களோ அரசியல்வாதிகளோ கொண்டு வரும் பணம் என கூறப்படுகிறது. மேலும் கைப்பற்றப்படும் ரொக்கங்களில் பெரும்பான்மையானது அரசியல்வாதிகள் மற்றும் வணிகர்களிடம் இருந்து பறிமுதல் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி எல்லையான கோரிமேட்டில் தேர்தல் நடத்தும் அதிகாரி யஷ்வந்தையா தலைமையில் வாகன சோதனை நடைபெற்றது. அப்போது உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் 3 கோடியே 50 லட்சத்தை தேர்தல் பறக்கும் படையினர் கைப்பற்றினர். ஏடிஎம் மையங்களுக்கு பணம் நிரப்ப எடுத்து சென்ற வாகனங்களில் உரிய ஆவணங்கள் இல்லாததால் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. கட்டுக்கட்டாக பறிமுதல் செய்யப்பட்ட இந்த பணம் அரசு கருவூலத்தில் முறைப்படி ஒப்படைக்கப்பட்டது.